எழுபத்தி மூன்றாவது பக்கம். நெகிலோத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். கர்த்தாவே, என் வார்த்தைகளுக்கு செவிகொடும், என் தியானத்தை கவனியும்.
நான் உமக்கு விண்ணப்பம் பண்ணுவேன். என் ராஜாவே, என் தேவனே, செவிமடுத்த கேட்டருளும்.
கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர். காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன்.
துன்மார்க்கருக்கு பிரியப்பட்ட தேவன் அல்ல, தீமை செய்வதில்லை.
வீம்புக்காரர் உம்முடைய கண்களுக்கு முன்பாக நிலை நிற்க மாட்டார்கள். அக்கிரமக்காரர் யாவரையும் வெறுக்கிறீர்.
பொய் பேசுகிற அக்கிரமி திருட்டு பிரியனும் சூழ்ந்த மனுஷனும் கர்த்தரால் வெறுக்கிறார்.
நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பயபக்தியுடன் பணிந்து கொள்ளுவேன்.
கர்த்தாவே, சத்துருக்களை காலையிலே உம்மை நேரே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செம்மைப்படுத்தும்.
அவர்கள் வாயில் உண்மை இல்லை, அவர்கள் உள்ளம் கேடுபாடு உள்ளது. அவர்கள் தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழி, தங்கள் நாவினால் இச்சகம் பேசுகிறார்கள்.
தேவனே, அவர்களை குற்றவாளிகளாக செய்யும். அவர்கள் தங்கள் ஆலோசனையினாலே இடறும்படி செய்யும். அவர்கள் துரோகங்களுடைய நிமித்தம் அவர்களை கடிந்துவிடும். உமக்கு விரோதமாய் கலகம் பண்ணுகிறார்களே.
உம்மை நம்புகிறவர்கள் யாவரும் சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக. நீர் அவர்களை காப்பாற்றுவீர். உம்முடைய நாமத்தை நேசிக்கிறவர்கள் உம்மில் களி கூறுவார்களாக. சேர்ந்து வாசிப்போம். கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவீர். ஹல்லேலூயா. உட்காருவோம். எங்களை மிகவும் அதிகமாக நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக வேளைக்காக உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இப்போதும் ஆண்டவரே, நாங்கள் வாசித்த இந்த சங்கீதத்தின் மூலமாய் நீர் எங்களோடு என்ன பேச சித்தமாய் இருக்கிறீரோ அதை மட்டும் அடியேன் மூலமாய் பேசுவீராக. உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவீராக. மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவ்வளவுதானா? ஹல்லேலூயா. இன்னும் ஒரு உற்சாகமா ஒரு பெரிய ஹல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். ஹல்லேலூயா. பக்கத்துல கொஞ்சம் கையை பிடிங்க. வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். மறுபடியும் சொல்லுங்க, வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தரால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஹல்லேலூயா. எவ்வளவு ஒரு ஆசீர்வாதம் பாருங்க அந்த வார்த்தையை கேட்ட உடனே. ஆமென். ஹல்லேலூயா.
சரி, நாம் வாசித்த சங்கீதத்திற்கு நேராக கடந்து போவோம். ஒரு அருமையான சங்கீதம், தாவீது எழுதிய ஒரு சங்கீதம். பல சூழ்நிலைகளில் ஒவ்வொரு சங்கீதமும் எழுதப்பட்டது. இந்த சங்கீதத்தை இந்த தாவீது எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எழுதினார் என்று சொன்னால், அவர் தன்னுடைய சொந்த மகனாகிய அப்சலோமுக்கு பயந்து ஓடி போகிற ஒரு நேரத்துல தாவீதுக்கு மிகவும் நெருக்கமாக, தாவீதுக்கு துணையாக இருந்த அநேகர் தாவீதுக்கு சத்துருக்களாக, எதிரியாக மாறிவிட்டார்கள். அந்த சத்துருக்களையும் அந்த எதிரிகளையும் தன்னுடைய மனதிலே நினைத்து கொண்டு தன்னுடைய மகனுக்கு ஆதரவாக அவர்கள் சேர்ந்து விட்டார்களே என்று சொல்லி ஒரு ஆதங்கம் அவனுடைய இருதயத்துல, ஒரு நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார்களே என்கிற ஒரு ஆதங்கம் இந்த தாவீதுடைய உள்ளத்துல. இப்பொழுது அவர் போய் காட்டுல போய் தங்கி இருக்கிறார். அவருடைய இருதயத்துல இப்படிப்பட்ட நினைவுகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த நேரத்துல அவர் பண்ணிய விண்ணப்பத்தின் போது ஒரு சங்கீதம் பிறந்தது. அதுதான் நாம் இன்றைக்கு இப்போது தியானித்த சங்கீதம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முதலாவதாக அந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தாவே என் வார்த்தைகளுக்கு செவி கொடும், என் தியானத்தை கவனியும். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறவர். என் வார்த்தைகளுக்கு செவி கொடும். நம்ம பரிசுத்தமாய் வாழும்போது நம்முடைய வாயில இருந்து பிறக்கிற வார்த்தைகள் பரிசுத்தமுள்ள வார்த்தைகளாக இருக்கும்போது அது தேவனால் அங்கீகரிக்கப்படும். ஹல்லேலூயா. ஒரு மனுஷனுக்குள்ள பரிசுத்தம் இல்லை என்று சொல்லும் போது, அவனுடைய உள்ளம் கேடுபாடு நிறைந்த உள்ளமாய் இருக்கும்போது அவன் ஜெபிக்கிற ஜெபமானது அவனுடைய வீட்டின் கூரையை கூட தாண்டாது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ இங்க தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரே என் வார்த்தைகளுக்கு செவி கொடும், என் தியானத்தை கவனியும். நான் உம்முடைய வேத வார்த்தைகளை வாசித்து தியானித்துக் கொண்டிருக்கிறேன், இதை நீர் கவனியும். இன்னுமாக நான் உம்மிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவேன். என் ராஜாவே, என் தேவனே, என் வேண்டுதலின் சத்தத்தை கேட்டருளும். ஹல்லேலூயா. இவ்வளவு அருமையான வார்த்தை பாருங்க. ஆண்டவரை பார்த்து சொல்றாரு, என் ராஜாவே, என் தேவனே, என் வேண்டுதலை கேட்டருளும். ஹல்லேலூயா.
இறங்காத மனசு கூட என்ன செய்யும்? இறங்கிரும். ஹல்லேலூயா. அப்படிதான் தாவீதுடைய வார்த்தைகள், அவர் ஜெபத்துல பயன்படுத்துகிற ஒவ்வொரு வார்த்தைகளையும் தேவ பிள்ளைகள் என்ன செய்யணும்? கவனிக்கணும். கவனித்து நம்முடைய ஜெபத்துல அப்படிப்பட்ட வார்த்தைகளை நம்ம என்ன செய்யணும்? பயன்படுத்தணும். ஆண்டவர் சமூகத்துல இருந்து அது இரக்கத்தை கொண்டு வரும். தேவ சமூகத்துல இருந்து அது ஒரு வெற்றி உள்ள ஒரு பதிலை கொண்டு வரும். ஹல்லேலூயா. அதற்காகத்தான் இப்படிப்பட்ட அருமையான தேவ மனிதர்கள் எழுதிய வார்த்தைகள் நம்முடைய கையில தியானத்துக்காக கொடுக்கப்பட்டு இருக்கிறது. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரி, மூன்றாவதாக, கர்த்தாவே காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். இந்த தாவீதுக்கு இருந்த ஒரு ரொம்ப நல்ல பழக்கம் என்ன அப்படின்னா, அதிகாலையிலே தேவனை தேடுகிற ஒரு பழக்கம். ஹல்லேலூயா. அதிகாலையிலே தேவ சமூகத்துல தேவனை தேடுகிற மனுஷன் அதிகாலையில தேடுகிறவன் தேவனை கண்டடைவான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, இந்த உலகத்துல எந்த ஒரு பெண்ணுக்கும் கிடைக்காத ஒரு பெரிய பாக்கியம் ஒரே ஒரு பெண்ணுக்கு கிடைத்தது. யாருன்னு சரியா சொல்ல முடியுமா? மகதலேனா மரியாள். ஹல்லேலூயா. அந்த மகதலேனா மரியாள்கிட்ட இருந்து ஆண்டவர் ஏழு பிசாசுகளை துரத்தி இருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இப்போது ஆண்டவர் வெள்ளிக்கிழமை மரித்து அடக்கம் பண்ணப்படுகிறார். அடுத்த நாள் சனிக்கிழமை, அது ஓய்வு நாள், அவர்கள் ஓய்ந்திருக்க வேண்டும். பழைய ஏற்பாட்டு பிரமாணப்படி ஒரு மைல் தூரம் மட்டுமே ஒருவன் பிரயாணப்பட முடியும். அந்த ஒரு மைல் தூரத்துக்கு மேல பிரயாணப்பட்டு போனா அவன் பழைய ஏற்பாட்டு நியாய பிரமாணத்தை மீறும் போது என்ன செய்யணும்? அவன் தண்டனைக்குரியவன், கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும். இரண்டு சாட்சிகள் சொன்னா போதும். நியாய பிரமாணத்தின் கட்டளையை மீறினா அப்படின்னு சொன்னா பழைய ஏற்பாட்டுல அவனுக்கு என்ன தண்டனை? மரண தண்டனை கூட கொடுக்கப்படலாம். இப்போ மோசேயின் நியாய பிரமாணத்தை அவள் கடைபிடிக்கிற ஒரு ஸ்திரீயாக சனிக்கிழமை என்ன செய்யல, அந்த ஓய்வு நாள்ல அவ போகல, கல்லறையை தேடி போகல. இப்போ அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையில இருட்டோட எழுந்து ஒரு பெண் கல்லறை அண்டைக்கு போகிறாள். எதுக்காக போயிருப்பார்? ஆண்டவருக்கு பரிமள தைலத்தை பூசுவதற்காக, சுகந்த வர்க்கத்தை பூசுவதற்காக. ஹல்லேலூயா. அவர் மேல அவர் மேல அவள் வைத்திருந்த அளவு அளவற்ற ஒரு அன்பு, அளவற்ற ஒரு நேசம். ஒரு தனி பெண்ணாக ஒரு கல்லறை நோக்கி இந்த மகதலேனா மரியாள் போனாள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவர் அவளுடைய இருதயத்தை பார்த்தார், தன்னை நேசிக்கிற அந்த அன்பை பார்த்தார். ஹல்லேலூயா. அதனால உலகத்துல யாருக்குமே கிடைக்காத ஒரு பாக்கியம், மகிமையின் தேவனாக இயேசு உயிர் தெழுந்த பிறகு இந்த மகதலேனா மரியாளுக்கு அவள் மு-, அவர் முதல் முதலாக தரிசனமானார் என்று வேதம் சொல்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்மில் அநேகருக்கு ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்கிற ஒரு ஆசை, பார்க்க வேண்டும் என்கிற ஒரு வாஞ்சை இருக்கிறது. ஆனா அது எத்தனை பேர் அதிகாலையில எழும்பி தேவ சமூகத்துல காத்திருக்கிறோம்? ஹல்லேலூயா. அதிகாலையில எழும்பி தேவ சமூகத்துல காத்திருக்கிற ஒவ்வொரு மனுஷனும் தேவனை தரிசிக்க முடியும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம் ஆராதிக்கிற ஆண்டவராகிய இயேசு, அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, அவர் அதிகாலையில இருட்டோடு கூட எழுந்து அவர் ஜெபம் பண்ண போனார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஓ, ஆண்டவர் இந்த உலகத்துல நமக்கு ஒரு மாதிரியை வைத்து போனார். அவருடைய அடிச்சுவடுகளை நாம் பின்பற்றி நடக்கும்படியாக ஒரு ஜெபத்துல ஒரு முன் மாதிரியாக அவர் வாழ்ந்தார். ஒரு பரிசுத்தத்துல அவர் ஒரு முன் மாதிரியாக வாழ்ந்தார். ஒரு தாழ்மை, ஒரு அன்பு, ஒரு மனதுருக்கம், ஒரு மன்னிக்கிற சுபாவம், இப்படிப்பட்ட குணாதிசயங்களை ஆண்டவர் நமக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு இயேசுவை நேசிக்கிறேன், இயேசுவை விசுவாசிக்கிறேன், இயேசுவை ஆராதிக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நமக்கும் அப்படிப்பட்ட குணாதிசயங்கள் வேணும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ இந்த தாவீது சொன்னது போல, காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். ஹல்லேலூயா. எனக்கு இந்த சங்கீதத்துல மிகவும் பிடித்த ஒரு வசனம் பாருங்க, ஏழாவது வசனம். நானோ உமது மிகுந்த கிருபையினாலே. இந்த உலகத்துல நடக்கிற இந்த துன்மார்க்கமான காரியங்களையும் பாவமான காரியங்களையும் அந்த வீம்புக்காரர்களையும் குறித்து இந்த தாவீது பேசிய பிறகு அவர் இங்கே ஒரு வார்த்தையை எழுதி வைத்திருக்கிறார் பாருங்க, ஒரு வசனத்தை எழுதி வைத்திருக்கிறார் பாருங்க. நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள்ளே பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பய பக்தியுடன் பணிந்து கொள்ளுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நாம இன்றைக்கு இந்த ஆலயத்துக்குள்ள நம்ம வந்திருப்போம் ஆனால் அது தேவனுடைய சுத்த கிருபை. ஹல்லேலூயா. இந்த உலகத்துல எத்தனையோ கோடிக்கணக்கான ஜனங்களுக்கு கிடைக்காத ஒரு மேலான பாக்கியத்தையும் ஸ்லாக்கியத்தையும் தேவன் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறபடியால் அவருடைய மிகுந்த கிருபையினாலே அவருடைய ஆலயத்துக்குள்ள பிரவேசித்து அவரை துதிக்கும்படியான பாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. கென்னத் இ ஹேகின் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர், அவர் அமெரிக்கா தேசத்துல பத்தொன்பதாவது நூற்றாண்டுல பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகள்ல இந்த கென்னத் இ ஹேகின் என்று சொல்லக்கூடிய ஒரு சிறு பிள்ளை பிறந்தது. அந்த சிறு பிள்ளைக்கு இருந்த வியாதி என்ன என்று சொன்னால், அவருடைய இருதயம் மிகவும் சின்ன இருதயம். அவருடைய ரத்தம் மற்றவர்களுடைய ரத்தத்தை விட ஒரு மாறுபட்ட ரத்தம். அப்படிப்பட்ட வியாதியோடு கூட பிறந்த இந்த சிறு பையனை அவருடைய பெற்றோர்கள் மிகுந்த கரிசனையோடு கூட அவனை மற்ற பிள்ளைகளோடு சேர்த்து படிக்க வைத்தார்கள். ஹல்லேலூயா. உண்மையாக நடந்த ஒரு சம்பவம். கவனிப்பா, கவனமா கேட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. சரி, இந்த ஹேகின் தன்னுடைய ஒன்பதாவது வயதுல தன்னுடைய சண்டே ஸ்கூல் டீச்சர் இயேசுவை குறித்து கற்றுக் கொடுக்கும் போது, ஞானஸ்நானத்தை குறித்து கற்றுக் கொடுக்கும் போது அதை அறிந்து கொண்டவனாய் ஒன்பது வயதுல இந்த ஹேகின் ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொண்டான். பெற்றுக்கொண்ட பிறகு நாட்கள் கடந்து சென்றது. இப்போது அவனுக்கு பதினைந்து வயதானது. இந்த பதினைந்து வயதான ஹேகினுக்கு திடீரென அவனுடைய கையும் காலும் செயல்படாமல் போனது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஹேகின் இப்பொழுது படுத்த படுக்கையானார். படுத்த படுக்கையானார். ஆனா அவரை அவரை கவனிக்கணும், அவரை குளிப்பாட்டணும், அவருக்கு ஏதாவது சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா தன்னுடைய தாயோ தன்னுடைய பாட்டியோ யாராவது அவனுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஹல்லேலூயா. இப்போ இந்த கென்னத் ஹேகின் தன்னுடைய வாழ்க்கையே வெறுத்தவராக அவர் காணப்பட்டார். இப்போ ஒன்பது வயசுல அவர் எடுத்த ஞானஸ்நானம் அவருடைய ஞாபகத்துக்கு வருகிறது. இன்னும் அநேகர் அவருடைய வீட்டுக்கு வந்து அடிக்கடி வீட்டுக்கு வந்து ஜெபம் பண்ணுவாங்க.
ஜெபம் பண்ணும்போது ஒரு சில நாட்கள் இந்த கென்னத் ஹேகினுடைய சுகத்துக்காக ஜெபித்தார்கள். இன்னும் குறிப்பிட்ட நாட்கள் போக போக அவனுடைய வியாதி இன்னும் கொடூரமாக கொடூரமாக அவனை குறித்து தேவ சமூகத்தில் எப்படி ஜெபித்தார்கள் என்று சொன்னால், கர்த்தாவே இந்த பிள்ளைய பரிசுத்தமாக்கி எடுத்துக்கொள்ளும் என்று சொல்லி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவனுடைய தாயும் அவனுடைய பாட்டியும் அவனுடைய, அவனுடைய குடும்பத்துல இருந்த எல்லாருக்கும் விசுவாசம் குறைந்து போனது. ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை. இவன் இனி பிழைக்க மாட்டான். அவ்வளவு கொடூரமாக வியாதியினால பாதிக்கப்பட்டு வாய் மட்டும் பேசக்கூடிய நிலைமை, அவனுடைய மூளை மட்டும் செயல்பட்டு கொண்டிருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில அவனுக்கு ஒரே ஒரு வேத வசனம் ஞாபகத்துல வந்தது. ஏனென்றால் அவன் படிக்கும் போது அவன் இந்த வசனத்தை ஞாபகத்துல வைத்திருந்தான். மார்க்கு மார்க்கு பதினொன்னு இருபத்தி நாலு. ஆதலால் நீங்கள் விசுவாசம் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள். என்ன? நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்க, அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகி இருக்கும். ஹல்லேலூயா. இந்த கென்னத் ஹேகின் என்கிற அந்த சிறு பையன் மறுபடியும் மறுபடியுமாக இந்த வசனத்தை விசுவாச அறிக்கை செய்தான். ஆண்டவரே, உம்முடைய வசனம் இப்படி சொல்லுகிறது, அது பொய் சொல்லுகிற வார்த்தை அல்ல, அது ஜீவனுள்ள வார்த்தை, அந்த வார்த்தையை நான் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி அவன் விசுவாச அறிக்கை செய்தான். ஆண்டவரே, இந்த வசனத்தின்படி நான் ஒரு பூரண சுகத்தை பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி அவன் அநேக நாட்கள் விசுவாச அறிக்கை செய்தான். விசுவாச அறிக்கை செய்த பிறகு இந்த கென்னத் ஹேகின் என்று சொல்லக்கூடிய அந்த பையன் கட்டில இருந்து எழும்பி நடக்க முயற்சி செய்தான். ஆனால் அவனால கையை கூட நகர்த்த முடியல. ஹல்லேலூயா. நாட்கள் அப்படியே உருண்டோடி போனது. ஒரு மாதம், இரண்டு மாதம், பதினாறு மாதங்கள் ஆனது. பதினாறு மாதங்களும் இவன் விசுவாச அறிக்கை பண்ணி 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 இவனுக்குள்ளும் ஒரு சின்ன அவிசுவாசம் வந்து விட்டது. ஆனா ஒரு நாள் பரிசுத்த ஆவியானவர் இந்த கென்னத் ஹேகினோடு இடைவிட ஆரம்பித்தார். ஹேகின், நீ விசுவாச அறிக்கை செய்கிறாய், நீ குணமாகி விட்டாய் என்று உனக்கு நீயே நீ சொல்லுகிறாய், உண்மைதான், நான் உன்னை குணமாக்கி இருக்கிறேன், நீ எழும்பி நட என்று. ஹல்லேலூயா.
ஆண்டவர் சொன்ன மாத்திரத்துல அவனுக்கு பயங்கர சந்தோஷம். இப்ப எழும்பி நடக்க அவன் ஒரு அடி வச்-, எடுத்து வைக்கிறான், ஆனா கீழே விழுந்துடுறான். ஹல்லேலூயா. மறுபடியும் என்ன செய்யறான்? மறுபடியும் போய் படுக்கையில படுத்துடுறான். ஹல்லேலூயா. இப்படியாக நாட்கள் சென்றது. ஆண்டவர் இயேசு ஒரு நாள் இந்த கென்னத் ஹேகின் முன் அப்படியே தரிசனமானார். கென்னத் ஹேகின், நீ நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை நீ புது துணி உடுத்தியவனாக ஒரு ஷூவை போட்டுக்கிட்டு நீ ஆலயத்துக்கு நீ போவாய் என்கிற ஒரு வார்த்தையை தேவன் சொல்லி மறைந்தார். ஹல்லேலூயா. இப்ப படுக்கையில எப்ப உயிர் போகுமோ என்று ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில தன்னுடைய தாயை பார்த்து இந்த ஹேகின் சொல்றாரு, அம்மா எனக்கு இயேசு தரிசனமானார், எனக்கு ஒரு நல்ல ஒரு பேண்ட் ஷர்ட் இன்னும் என் ஷூவை எடுத்து வைங்க, நான் நாளைக்கு ஆலயத்துக்கு போகணும். ஹல்லேலூயா. அவங்க அம்மா நினைச்சாங்க, பையனுக்கு கை கால் தான் விளங்காம இருந்துச்சு, இப்ப புத்திக்கும் சரியில்லாம போயிடுச்சு. ஹல்லேலூயா. ஆனால் தொடர்ந்து இந்த பையன் கேட்க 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 அவனுடைய வற்புறுத்துதலின் பேர்ல அவங்க அம்மா ஒரு நல்ல பேண்ட் ஷர்ட்டையும் ஒரு ஷூவையும் எடுத்து கொடுத்தாங்க. ஆண்டவர் சொன்னார், நாளைக்கு காலையில எட்டு முப்பது மணிக்கு மறுபடியும் நான் உன்னை வந்து பார்ப்பேன், நீ எழுந்து நடப்பாய் என்று சொல்லி. ஹல்லேலூயா. இவன் மணியை பார்த்துக்கிட்டே இருக்கிறான், எப்ப எட்டு முப்பது ஆகும், எப்ப எட்டு முப்பது ஆகும். எட்டு மணிக்கெல்லாம் வராங்க. அவங்க அம்மா பார்த்துட்டு அவனை ஏளனமா பார்த்துட்டு போறாங்க. இவன் ச-, சர்ச்சுக்கு போவேன்னு சொன்னானே, மணி எட்டு மணி ஆயிட்டு, இன்னும் போறதுக்கு வழி, வழி இல்லையே அப்படின்னு சொல்லி. ஆனா எட்டு முப்பதுக்கு சரியாக சொன்னபடி இயேசு அந்த இடத்துல வந்தார். ஹல்லேலூயா. ஒரு மகிமையின் மேகம் அந்த ரூம், அந்த அறை முழுவதையும் மூடியதாம். ஹல்லேலூயா. ஒருவரும் உள்ளே போக முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மகிமையின் மேகம் அந்த ரூமை மூடியது. அந்த கென்னத் ஹேகின் என்று சொல்லக்கூடிய அந்த பையன் அப்படியே துள்ளி குதித்து எழும்பி அந்த அறை முழுவதும் ஓடினான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்போ நல்ல பேண்ட் ஷர்ட் ஷூ எல்லாம் போட்டுக்கிட்டு ஆண்டவர் சொன்ன மாதிரியே ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கு போயிட்டான். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நாம வாசித்த வசனம் அதை தான் சொல்லுகிறது பாருங்க. நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து. ஹல்லேலூயா. அவருடைய மிகுந்த கிருபையினால அவருடைய ஆலயத்துக்குள்ள நம்ம பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பய பக்தியோடு பணிந்து கொள்ளுவேன். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. இந்த உலகத்துல எத்தனையோ பேர் இருக்காங்க. உங்க குடும்பத்தையே எடுத்துக்கிடுங்க. உங்க குடும்பத்துல நீங்க மட்டும் ரட்சிக்கப்பட்டிருக்கலாம். உங்க சகோதரனோ சகோதரியோ, உங்க அப்பாவோ அம்மாவோ, சொந்தமோ பந்தமோ யாரோ இன்னும் ரட்சிக்கப்படல. அநேக முறை சுவிசேஷம் அறிவிக்கப்பட்டாயிற்று, ஆனாலும் இன்னும் ரட்சிக்கப்படல. ஆனா ஆண்டவர் உங்களை ஏற்கனவே முன்னறிந்து, ஆண்டவர் உலக தோற்றத்திற்கு முன்பாகவே உங்களை அவர் முன்குறித்து வைத்தபடியால், அவருடைய அநாதி சிநேகத்தினால, அவருடைய மிகுந்த கிருபையினால இன்றைக்கு அவருடைய ஆலயத்துக்குள்ள நாம பிரவேசித்திருக்கிறோம். ஹல்லேலூயா. அந்த மகிமையின் தேவனை நாம் தொழுது கொள்ளும்படியாக, அந்த மகிமையின் தேவனை நாம் ஆராதிக்கும்படியாக இந்த பெரிய ஸ்லாக்கியம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆனா அப்படிப்பட்டவங்க தான் சில நேரத்துல என்ன செய்யறோம் அப்படின்னு சொன்னா, தேவ சமூகத்தை ஒரு சிலர் உதாசீனம் பண்றாங்க. தேவ சமூகத்தை ஒரு சிலர் அசட்டை பண்றாங்க. தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை ஒரு சிலர் கொடுப்பது இல்லை. எல்லாரையும் சொல்லல, ஒரு சிலர் ஏதாவது ஒரு தேவ செய்தியை முடிக்கிறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அதிகமாயிடுச்சு அப்படின்னு சொன்னா உடனே நமக்குள்ள ஒரு முறுமுறுப்பு. ஏன் பனிரெண்டரைக்கு செய்தியை முடிக்க முடியாதா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, நேற்று நான் நியூஸ்ல பாக்குறேன், தெய்வம் அல்லாத காரியங்களை தரிசிப்பதற்கு ஒருத்தர் பத்து மணி நேரம் கியூல நிக்கிறான் திருப்பதியில. தெய்வம் அல்லாத காரியங்களை தரிசிப்பதற்கு கால் கடுக்க கியூல பத்து மணி நேரம் நிக்கிறான். ஆனா ஒரு கிறிஸ்தவனுக்கு செய்தி கேட்பதற்கு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் கூட போனா மனதில்லாமல் போனா உனக்குள்ள ரட்சிப்பு சரியில்லைன்னு அர்த்தம். ஹல்லேலூயா. ஒரு அரை மணி நேரம் செய்தி அதிகமா போகுது, ஆனா உனக்குள்ள எப்ப இவர் நிறுத்துவாரு செய்திய, எப்ப நான் வீட்டுக்கு போகலாம், ஏன்னா வீட்டுக்கு போய் அடுத்த பிளைட்டை பிடிச்சு நீங்க அமெரிக்காவுக்கு போய் பிரசிடண்ட மீட் பண்ண போறீங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு கிறிஸ்தவனுக்கு பதினைந்து நிமிஷம் அரை மணி நேரம் ஒரு சபைக்குள்ள கூடுதலா உட்கார மனசு இல்லை அப்படின்னு நினைச்சா உங்களுக்கு சரியான ரட்சிப்பு இல்ல, சரியான மனம் திரும்புதல் இல்ல. உங்களுக்குள்ள இன்னும் ஆண்டவர் உங்க இருதயத்துல கிரியை செய்யணும்னு அர்த்தம். ஹல்லேலூயா. ஒண்ணு செய்தி கொடுக்கிறவன் சரியில்லை, இரண்டாவது செய்தி சரியில்லை, மூன்றாவதாக செய்தியை கேட்கிற நீங்க சரியில்லை. இந்த மூணுல ஏதோ ஒண்ணு. ஹல்லேலூயா. ஆனா உங்களுக்காக செய்தியை தயாரித்து கொண்டு வருகிற ஒவ்வொரு தேவ ஊழியர்களும் தேவ சமூகத்துல ஐந்து மணி நேரம் ஆறு மணி நேரம் ஜெபத்தோட இருந்து அப்படிப்பட்ட ஒரு செய்தியை எடுத்துக்கிட்டு வர்றாங்க.
ஆனா அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒரு சிலரால செவி கொடுத்து அந்த செய்தியை கேட்க முடியல அப்படின்னு சொன்னா நமக்கு என்ன இல்லை? சரியான ரட்சிப்பு இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைக்கு யாராவது அப்படி இருந்தா என்ன செய்யணும்? மனம் திரும்பணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. போன வாரம் ஒன்னே காலுக்கு மெசேஜ் முடிஞ்சு அப்படின்னா நிறைய பேருக்கு கோபம் வந்துடக்கூடாது. அவர் ஆண்டவருடைய ஆண்டவருடைய வழி நடத்துதல் எப்படியோ அப்படிதான் சில பிரசங்கங்கள் போகும். சில பிரசங்கங்கள் அரை மணி நேரத்துல முடியும். ஹல்லேலூயா. அதனால நமக்கு என்ன தேவை அப்படின்னா, நல்ல ரட்சிப்பு உள்ளவங்களுக்கு இருதயம் எப்பவுமே ஒரு நல்ல நிலமாக இருக்கணும். ஆண்டவரே, இன்னும் நீர் பேசும், இன்னும் நான் கேட்கிறேன், இன்னும் இந்த வேத வசனத்தை நான் கேட்கட்டும், இன்னும் நான் இந்த பிரசங்கத்தை நான் கேட்கணும் ஆண்டவரே அப்படிங்கிற ஒரு வாஞ்சையோட நம்ம இருப்போமானால் நமக்கு ஒரு நல்ல ரட்சிப்பு இருக்கிறது என்று சொல்லி அர்த்தம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த வசனத்தை வாசிக்கும் போது மறுபடியும் எல்லாரும் சேர்ந்து வாசிங்க. நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள் பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பய பக்தியோடு பணிந்து கொள்ளுவேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம நம்ம சர்ச் எவ்வளவு பரவாயில்லைங்க. ஒரு சில சர்ச்சில் நீங்க தூங்குனீங்கன்னா யாராவது ஒருத்தர் தண்ணியை கோரிட்டு வந்து மூஞ்சில சலப்புன்னு ஊத்திடுவாங்க. ஹல்லேலூயா. பக்கத்துல நீங்க பேசுனீங்கன்னா உடனே வெளியே போ அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. போன பேசிட்டீங்க, போன்ல பேசிட்டீங்க சர்ச்சுக்குள்ள அப்படின்னா நீங்க ஒரு மாசம் பிரதர் சர்ச்சுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிடுவாங்க. ஹல்லேலூயா. எவ்வளவு டிசிப்ளினா எவ்வளவு கட்டுப்பாடோடு வச்சிருக்காங்க அப்படின்னு போய் பாருங்க, தெரியும். ஆனா நம்ம நம்ம சபையை பொறுத்த வரைக்கும் அப்படிப்பட்ட கட்டுப்பாடுகள் விதிக்கல. அப்போ நம்ம உணர்ந்து கொள்ள வேண்டும், சபைக்கு வரக்கூடிய ஜனங்கள் அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. எல்லாரும் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் விசுவாசிகள் என்று சொல்லிக் கொள்வதில் ஒரு பெரிய பெருமை கிடையாது. ஆனா சபையில ஏதாவது ஒரு காரியமானால் சபை ஊழியருக்கும் ஊழியம் செய்யக்கூடியவர்களுக்கும் நம்ம என்ன செய்யணும்? ஆதரவா இருக்கணும், அவர்களை உற்சாகப்படுத்தணும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கடைசியாக ஒரு வசனத்தை வாசித்து முடிச்சிருவோம். கடைசி வசனத்தை வாசிங்க.
கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால்.
ஆ. கர்த்தாவே, நீர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினால் அவனை சூழ்ந்து கொள்ளுவீர். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஆண்டவர் நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகம். காருண்யம் அப்படின்னா என்னங்க? கிருப மேல கிருப அப்படின்னு சொல்றோம்ல, அது போல கருணை மேல கருணை. ஹல்லேலூயா. கைமாறு பார்க்காம ஒரு மனுஷனுக்கு உதவி செய்வது, அதாவது இவன்கிட்ட இருந்து ஒரு பிரதிபலனை எதிர்பார்க்கிறேன், எதிர்பார்த்து இந்த உதவியை செய்யறேன் அப்படின்னு சொல்றது காருண்யம் அல்ல. ஹல்லேலூயா. இன்னும் சிம்பிளா சொல்ல போனா, ஒருத்தன் மரண தண்டனைக்கு பாத்திரவானா இருக்கிறான், ஆனா அவனுக்கு ஒரு மாசம் இல்ல ஒரு நாள் தண்டனை கொடுத்து அவனை மன்னித்து விடுவது காருண்யம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்மெல்லாம் பாவிகள். பாவிகளா இருக்கும்போது எல்லாரும் மரண தண்டனைக்கு பாத்திரவான்கள், எல்லாரும் நரகத்துக்கு பாத்திரவான்கள். ஆனாலும் ஆண்டவர் அவருடைய காருண்யத்தினால நம்மை மன்னித்து இன்றைக்கு பரலோக பிரஜைகளாய் மாற்றியிருக்கிறார். ஹல்லேலூயா. அவருடைய காருண்யம் என்கிற கேடகம் நம்மை சூழ்ந்திருக்கிறது. எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.
Hallelujah.